வணக்கம். உங்கள் மீனவன் நம்மள நிறைய பேர் அந்த சேனல் பார்த்துருப்போம். நானுமே ஆரம்ப காலத்துலேருந்தே வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கக்கூடியவர். நல்லா கடலுக்குள்ளே போய் ஆரம்ப காலத்தில் கடலுக்குள்ளே டீப்பாக போயெல்லாம் வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ரஃப்பாக இன்றைக்கி என்ன மீன் பிடிச்சோம் வச்சோன்னு சொல்லி வீடியோ போட்டுட்ருக்காங்க. அப்பப்போ நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா துரோகத்தால் வீழ்ந்து விட்டேன், துரோகத்தால் மூடப்பட்ட கடைகள்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாப்புல. அப்போ என்னாச்சு, நல்லா தானே வளர்ந்து வந்துட்டு இருந்தாப்புல, ஏன் இப்படி துரோகம் பண்ணுதானே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்தோம். அப்போ அதில் சொல்லியிருந்தாப்புல, இந்த மாதிரி புதுசாக கடை ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு கடையை நாங்கள் வந்து மூடுதோம், நம்மக்கிட்ட மீன் வாங்க மாட்டேங்காங்க, வேறு எங்கேயோ வாங்கி ரொம்ப பழைய மீன் விற்காங்க வைக்காங்கன்னாங்க. அப்போ கரெக்டு தானே, அப்போ அது மூட வைக்கணுன்ட்டு நம்மளும் ரைட்டு, இனியாவது இவர் வந்து யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது, நல்லா தெளிவாக இருக்கட்டும். இவர் கடை ஆரம்பித்தப்போ முத முதல்ல என்ன சொன்னாருன்னா, நாங்கள் மக்கள் வந்து என்கிட்ட கேட்குதாங்க, ஏன்னா நீங்கள் மட்டும் இப்படி ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிடுதீங்களே, அதை வந்து மக்களுக்கும் சப்ளை பண்ணலாமேன்னு சொல்லி அதனால நாங்கள் ஒரு கடை ஆரம்பிக்கணும்னு நினச்சோன்னு சொல்லி ஆரம்பித்தாப்புல. அவங்க பிடிக்கக்கூடிய மீனை வந்து அந்த கடைகளில் நாங்கள் விற்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பெருசாகும்போது நாங்கள் வந்து எங்களை போலவே உடனுக்குடன் பிடிக்கக்கூடியவங்கக்கிட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கடலுக்கு போயிட்டு திரும்பக்கூடியவர்கள்ட்ட மீனை வாங்கி எங்கள் கடைகளில் வச்சுருப்போம். எங்கள் கடையில் வந்துட்டு ரொம்ப பழைய மீன்லாம் இருக்காது, அதிகபட்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஐஸ் வச்ச மீன் அந்த மாதிரி தான் இருக்குன்னாப்புல. சரி ரைட்டு, அது பொதுவாக மீன் கடல்லையே பார்த்தீங்கன்னா ஐஸ் வச்சு தான் வெளியே கரைக்கு வரும்போதே அது வந்து ஃப்ரெஷ்ஷாலாம் வராது. அங்கே பிடிக்க பிடிக்க அங்கேயே பார்த்தீங்கன்னா ஐஸில் வச்சு தான் நமக்கு வந்து சேருது. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷு மீனுன்னா அவங்க பிடிச்சி க அந்த போட்டில் வச்சு நாங்கள் சாப்பிடுதோம்னு சொல்லி சமைச்சு காட்டுதாங்க இல்லையா, அதுதான் ஃப்ரெஷ் மீன். மற்றபடி உடனுக்குடன் பெரிய பெரிய போட்டில் போகிறவங்களாம் அங்கே உள்ளேயே ஐஸ் வச்சுருப்பாங்க, போட்டு தான் வருதுன்னு வைங்களேன். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாப்புல, துரோகத்தால் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஒரு ரூபா கூட ஒரு வாய் சோறு கூட எனக்கு தரலைங்க, கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய கம்பெனி, அந்த கம்பெனி ஓனருக்கு ஒரு வாய் சோத்துக்கு கூட காசு தரலன்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக அழுதுட்டாப்புல வீடியோவில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். என்னாச்சு, இவர் மறுபடியும் துரோகத்தால் விழுந்துட்டாரா என்ன கதை அப்படின்னு சொல்லி வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாப்புல. அதாவது கடைகள் அதிகமாக அதிகமாக கடைகள் கவனிக்கிறதுக்கு ஆட்களை சேர்க்கணும், கேஷியர் அவங்க இவங்கன்னு சொல்லி நிறைய ஆட்களை சேர்க்கணும் இல்லையா. அப்போ ஒரு குரூப்பாக ஒரு டீம் வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு இவரை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தாப்புல. நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தா, ஐயோ என்னடா இவரை மறுபடியும் மறுபடியும் ஏமாத்துதாங்களேன்னு. அதுக்கப்புறம் தான் மனசில் கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சு, இவர் ஏற்கனவே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டார்ல, துரோகத்தால் வீழ்ந்துட்டேனாக்கும் வச்சுட்டேனாக்கும். திருப்பி எதுக்கு இவர் வந்து மறுபடியும் ஏமாந்து போகிறாரு? தெளிவாக இருக்க வேண்டாமா? அப்போ உண்மையிலே இவர் ஏமாந்தாரா? கோடி கணக்கில் சம்பாதிச்சேன்னு அவரே சொல்லுதாரு. மூணு கோடிக்கிட்டெல்லாம் லாபம் வந்ததுங்காரு. ஆனால் ஒரு கோடி நட்டம் வந்தது. அந்த நட்டத்தை சரி கட்டி மூணு கோடிலாம் நாங்கள் வந்து லாபம் பார்த்தோம், ஆனாலும் என்னை ஏமாற்றிட்டான் வச்சுட்டாங்கிற. என்னடா இது உண்மைதானா அல்லது சும்மா ஏதோ அடிச்சு விடுதாரான்னு சொல்லி கொஞ்சம் பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து பார்த்தேன். எனக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துட்டு நான் மெலிஞ்சு போட்டேன் வச்சுட்டேன்லாம் சொல்லுதாரு. ஆனால் அதை பற்றிலாம் அவர் அவருடைய சேனலில் ஒரு நாள் கூட வீடியோ போட்ட மாதிரி இல்லை. நம்மளும் அவர் போடுற வீடியோக்கள்லாம் பார்க்க தான் செய்தோம். எப்பவும் கடலுக்கு போனோம், இன்றைக்கி இது சமைச்சோம் அது சமைச்சோம் பாரு, ஏதாவது அப்படியே தான் வீடியோ போடுவாங்களே தவிர உடம்பு சரியில்லாமல் வந்து போச்சு அப்படி இப்படின்லாம் வீடியோ போட்ட மாதிரி இல்லை. அதுபோல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லுதாப்புல. ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட புது கடைகள் பெங்களூரில் திறந்திருக்காங்க, சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் திறந்திருக்காங்க. நம்ம புது கடைக்கு நண்டு ஏற்றிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி வீடியோ போட்டாப்புல, புது கடைக்கு மீன் ஏற்றுதோம் பாருங்கன்னு சொல்லி வீடியோ போட்டாப்புல. பிரச்சனை இருக்குங்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு மாதமாகவே எனக்கு எந்த ஒரு பைசா காசு தரலங்காரு. காசு தராத கடைகளுக்கு மீன் மட்டும் கரெக்டாக ஏற்றுத்தாரான்னு நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இது வந்து உங்கள் மீனவன் ஆனால் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவு கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்துட்டேன், நீங்கள் இப்போவும் ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு சொல்லி நீங்கள் மக்களை ஏமாத்துதீங்களான்னு நமக்கு மனசில் ஒரு இது. ஏன்னா யூடியூப்பில் இப்போ பாதி பேர் அப்படித்தானே, என்னத்தையாவது போடுதாங்க, ஒரு பொருளை ரிவ்யூ பண்ணுதேங்க, அவன் இவனை ஏமாத்தினேங்க இவனை, நமக்கு ஒரு கதையும் நம்ப முடியல. கோடி கோடியாக நல்லா சம்பாதிச்சுட்டு மக்களை ஏமாத்துறாரா உங்கள் மீனவன் அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு சந்தேகம் எழுந்தது. இதுக்கு நீங்கள் தான் நல்ல தெளிவான பதில் கொடுக்கணும். எத்தனை முறை தான் உங்கள் மீனவன் துரோகத்தால் வீழ்வார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் தான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் போட்டீங்க, இப்போது நீங்கள் தான் வீடியோ போட்டிருக்கீங்க. எத்தனை முறை தான் அந்த ஆள் துரோகத்தால் வீழ்வாருன்னு சொல்லி மனசில் ஒரு இது. உங்கள் வீடியோ பார்த்ததுனால சில பல சந்தேகங்கள் வந்தது. சரி ஒரு வீடியோவே மேக் பண்ணி போட்டுருவோம், அண்ணன் கண்ணில் பட்டுதுன்னா அவர் பார்த்து பதில் சொல்லட்டும் அப்படின்னு தான். உண்மையிலேயே நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் ஏமாந்தீங்களா என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஏமாந்தேன்னு வீடியோ போட்டீங்க. உங்கள் வீடியோக்களை முழுமையாக பார்த்து ஒரு முப்பது நிமிஷம்னு நினைக்கிறேன். அந்த முப்பது நிமிஷம் வீடியோவை பார்த்து முடித்தப்போ நம்ம மனசில் இந்த இந்த கேள்விகள்லாம் வந்தது. என்ன இவர் அதை விற்றேன் இதை வித்தேங்காரு, ஆனால் ஆறு மாதத்துக்கு முன்னாடி புது போட்டு வாங்கிட்டோன்னு சொல்லி வீடியோ போட்டாப்புல. அப்போல்லாம் நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கேன்னு வீடியோ போடவே இல்லை, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீடியோ போடவே இல்லையே. இப்போ மட்டும் வந்துட்டு வரிசையாக லிஸ்ட்டு போடுதாரே, நான் அப்படியே கஷ்டப்பட்டேன் இப்படி கஷ்டப்பட்டேன், காசு இல்லாமல் கஷ்டப்பட்டேன், ஒரு ரூபா கூட தரலை அப்படி இப்படின்னு சொல்லுதாரங்கும்போது பல பல கேள்விகள் வந்தது. உங்கள் மீனவன் துரோகத்தால் வீழ்ந்தேன் வீழ்ந்தேன்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு கிடக்காரா அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த கேள்வியை வீடியோவாக மேக் பண்ணிட்டேன். உண்மையிலேயே நீங்கள் ஏமாந்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வருத்தப்படுதேன். இனியாவது தெளிவாக இருங்க. மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சிட்டு மீண்டும் துரோகத்தால் வீழ்ந்துட்டேன்னு சொல்லி வீடியோ போட்டு கிடக்காதீங்க. ரொம்ப தெளிவாக இருங்க. ஒரு சாமானியனாக உங்கள் சேனலை பார்க்கணும் இல்லையா? அப்போ மனசில் ஒரு சில கேள்விகள் வந்தது, வீடியோவாக மேக் பண்ணி போடுமேன்னு போட்டாச்சு. வேற ஒன்றும் இல்லைண்ணே.